பிரபலமான யூடியூபர் rahultiky அவர்களுடைய இழப்பு தான் இப்போ அவருடைய குடும்பத்தார்கள்ல இருந்த அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே நம்ப முடியாத அதிர்ச்சியையும் நீங்காத சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இப்போ rahultiky அவர்களுடைய மனைவி யார் அப்படிங்கிற விஷயங்களும் அவருடைய குடும்பத்தை பத்தின சில முக்கிய விஷயங்களும் இப்போ சமூக வலைதளத்துல வெளிவந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த நிலையில தன்னுடைய மரணத்தை முன்கூட்டியே கணிக்கிற வகையில rahultiky அவர்கள் செஞ்சிருக்கிற ஒரு செயல் தான் இப்போ நம்ம எல்லாருக்குமே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம எல்லாரையும் கண் கலங்கவும் வச்சிருக்கு. rahultiky அவர்கள் இப்போ மிகப்பெரிய இருசக்கர வாகன விபத்துல தான் இறந்திருக்காரு. ஆனா இந்த விஷயத்தை சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தனக்கு இருசக்கர வாகனத்துல விபத்து ஏற்பட்டு இறந்து போற மாதிரி தன்னுடைய முதல் குறும்படத்துல நடிச்சிருந்திருக்காரு. அந்த குறும்படத்துல வந்துட்டு தலைக்கவசம் அணிஞ்சு தான் வண்டி ஓட்டணும் அப்படிங்கிறதையும் வேகமா போறது ஆபத்து அப்படிங்கிறத மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த தான் வாகனத்துல அடிபட்டு இறந்து போற மாதிரி அந்த குறும்படத்துல நடிச்சிருந்தாரு. இப்போ அது உண்மையாகிற வகையிலையும் rahultiky அவர்கள் அதிவேகத்துல பைக்ல போனதுனால வாகனம் விபத்துல சிக்கி இப்போ உயிரிழந்திருக்காரு. அந்த குறும்பட காட்சி தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி எல்லார் மத்தியிலையும் பயங்கரமா வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. தன்னுடைய மரணத்தை முன்கூட்டியே கணிக்கிற வகையில எந்த ஒரு காட்சி இருக்கிறதுனால எல்லாருக்கும் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.